இந்த கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணங்கள்லாம் நடந்ததும் போதும் நாம் தமிழர் தம்பிகள்லாம் பெரும் பேச்சு பேசுறானுங்க. பாண்டிச்சேரிக்கு போய் பார்ட்டி பண்ணிட்டு வந்த கையோட கடும் பேச்சு பேசுறானுங்க. அண்ணன் சீமானும் இப்போ அவங்களோட சேர்ந்துக்கிட்டாரு. ஆக்சுவலா இதுல பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, அண்ணனுக்கே பொன்னிற திரவத்து மேல பெரும் பிரியம். பொன்னிற திரவம் இல்லாம அண்ணன் தூங்கவே மாட்டாரு. 24 மணி நேரமும் பொன்னிற திரவம் கொடுக்குற அந்த மயக்கத்துல தான் அண்ணன் இருப்பாரு. பொன்னிற திரவத்தோட மயக்கம் இல்லைன்னா அண்ணனுக்கு தூக்கமே வராது அப்படின்னு தான் அனுபவப்பட்டவங்க எல்லாம் சொல்றாங்க. அண்ணனோட ஆண்டாண்டு காலமா பயணம் பண்ணவங்க எல்லாம் சொல்றது அதைத்தான். நாமளும் அதை பல தடவை பார்த்துருக்குறோம். அண்ணன் அரை போதையில மேடையில ஆத்துன உரையையும் கேட்டிருக்கிறான். பிரஸ் மீட்ல பொங்குன பொங்கலையும் நாம பார்த்துருக்குறோம். அண்ணன் தலை நிற்காத தள்ளாடின கதையெல்லாம் நிறைய நாமளும் பார்த்துருக்குறோம். ஆனா அநியாயத்துக்கு புழுகிறானுங்களே, அதை தான் நம்மளால சகிச்சுக்க முடியல. அந்த கன்றாவியை தான் காதுல கேட்க முடியல. ஊரறிஞ்ச பாப்பானுக்கு பூணுல எதுக்குங்கிற மாதிரி ஊரறிஞ்ச குடிகாரர்களான இந்த நாம் தமிழர் குரு கும்பலானுங்க குடிக்கெதிராக பொங்குறது தான் காண சகிக்காத ஒரு கேவலம். ஏய் புழுகுங்கடா, அதுக்குன்னு இப்படி ஏக்கர் கணக்குலையாடா புழுகுவீங்க? எங்களை எல்லாம் என்னன்றா நினைச்சுக்கிட்டீங்க? சரி, அவனுங்க போதை அவனுங்க உரிமை, என்னத்தையோ கூவிட்டு போறானுங்க, அதுல நமக்கு என்ன வந்தது? அது இல்லாம இந்த நாம் தமிழர் கும்பல்ங்கிறது எளவு வீட்டுல உண்டியல் குடுக்கிற ஒரு ஈன குரூப் தானே. அவனுங்க இதையெல்லாம் பேசலைன்னா தான், இப்படியெல்லாம் பேசலைன்னா தான் அது ஆச்சரியம். அதை விட்டு தொலைவான். மேட்ரு என்னன்னா, முந்தா நேத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வேட்பாளரை அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னு மேடையை போட்டு சீமான் ஒரு 3/4 மணி நேரம் முக்கியிருந்தாரு. அதுல சில தத்துவ முத்துக்களை கக்கி இருந்தாரு. குறிப்பா திருவள்ளுவரை பத்தி அவர் சில கருத்துக்களை கக்கி இருந்தாரு. அவர் கக்குன்னு அந்த அழகை பார்த்துட்டு வந்துருங்க, அதை பத்தி பேசுவோம்.
மூடிட்டு என்ன பண்ணுவேன்? அந்த தம்பி சொன்னான்ல, ஒரு டாஸ்மார்க் கிடையாது. அப்ப எங்க சீமச்சரக்கு வேணுமா? ஸ்டார் ஹோட்டலுக்கு போ, சுற்றுலா தலங்களை உயர்ந்த ரெஸ்டாரண்ட் இருக்கும்ல, அங்க போய் குடி. வெள்ளைக்காரன் எவனா வந்தானா குடிச்சுக்க, நீ குடிச்சிட்டு போப்பா. என் பிள்ளைகளுக்கு பணம்பால் தென்னம்பால், கல்லு கிடையாது, நோ கல்லு. கல்லு உண்ணாமையே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை இப்போ புலால் உண்ணாமையை கூட தான் பாடிட்டு போனான்.
ஆக்சுவலா சீமான் இது வரைக்கும் பைத்தியகார பய அப்படின்னு சொல்லாதது தமிழ்நாட்டில் மொத்தம் 3 பேர்த்த தான். ஒன்று காமராஜர், இன்னொன்று முப்பாட்டன் முருகன், இன்னொன்று பிரபாகரன். இவங்களை தவிர ஆல்மோஸ்ட் அத்தனை பேர்த்தையுமே பைத்தியகார பையன்னு பல தடவை சீமான் சொல்லிட்டாரு. சீமானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு ஆட்டுப்புழுக்க அல்லாத மாட்டுச்சாணி அல்லாத மற்ற வேலை பார்க்குற அத்தனை பேருமே பைத்தியகார பயலுக்கு தான். அதை சீமான் பல தடவை பல மாதிரி சொல்லிட்டாரு. குறிப்பா நாம் தமிழர் தம்பிகளெல்லாம் பல தடவை பைத்தியகார பைய, முட்டா பைய, கிறுக்கு கூந்தலானுங்கன்னு காட்டு காட்டுன்னு காட்டியிருக்கிறாரு. ஒரு தம்பி அண்ணங்கிட்ட செல்ஃபி கேட்டு செருப்படி வாங்கின வீடியோவெல்லாம் நீங்களும் பார்த்தீங்க தானே, அதுல இருந்தே புரிஞ்சுக்க வேணாமா? இன்னைக்கு தேதிக்கு அண்ணனை பொறுத்த வரைக்கும் நான் மேலே சொன்ன 3 பேர்த்த தவிர அத்தனை பேருமே பைத்தியக்கார கூந்தலானுங்க தான். அதுலயும் நாம் தமிழர் தம்பிகளுக்கெல்லாம் விதிவிலக்கெல்லாம் கிடையாது, அவனுங்களும் அந்த லிஸ்டுக்குள்ளதான் இருக்கிறானுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச முப்பாட்டம் முருகனுக்கு மட்டும்தான் அதுல விதிவிலக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா காமராஜரையும் பிரபாகரனையும் அண்ணன் ஆல்ரெடி நேரடியா இல்லைன்னாலும் மறைமுகமாலாம் பல தடவை ஒரு காட்டு காட்டி விட்டுருக்கிறாப்புல. பைத்தியக்கார பயலுகன்னு நேரடியா சொல்லலையே தவிர அவங்கெல்லாம் கையாலாகாத கூந்தலானுங்க அப்படின்னு அண்ணன் பல தடவை சொல்லியிருக்கிறாரு. காமராஜருக்கெல்லாம் அறிவு இருந்தா மத்திய அரசுக்கு நிலங்களை எல்லாம் தூக்கி கொடுப்பாரா? அவருக்கு ஏது அறிவு? நான் இருந்திருந்தேன்னா அதை செய்ய விட்டுருப்பனா அப்படின்னு காமராஜரை பல தடவை காட்டியிருக்கிறாரு. பிரபாகரனுக்கும் அதே நிலைமை தான். பிரபாகரன் இருந்த இடத்தில் சீமான் இருந்திருந்தால் அது வேற மாதிரி ஆயிருக்கும். தமிழ் பெண்களுக்கு நடந்ததெல்லாம் சிங்கள பெண்களுக்கும் அதே மாதிரி நடந்திருக்கும். அண்ணன் நடத்தி காட்டியிருப்பேன் அப்படின்னு அண்ணன் அவரோட அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிட்டு பிரபாகரனையும் ஒரு காட்டு காட்டி விட்டாரு. சோ அண்ணனோட நியாய தர்மப்படி அத்தனை பேருமே பைத்தியக்கார பயலுக தான். புதுசா திருவள்ளுவர் அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கிறாரு, அவ்வளவுதான். முப்பாட்ட முருகன் என்னைக்கு மாட்ட போறாருன்னு தெரியல, அநேகமா ரொம்ப சீக்கிரம் மாட்டிக்குவாருன்னு தான் நினைக்கிறேன். மற்றபடி அண்ணன் சொல்ற இந்த ஒயின் ஷாப் கதையை கொஞ்சம் சீரியஸா பார்த்தோம்னா சீமான் பேசுறதெல்லாம் வலதுசாரித்தனத்தோட உச்சம், பழைய பண்ணையார் தனத்தோட உச்சம், பழைய பண்ணையார் பண்ணை அடிமைங்கிற அந்த கொத்தடிமை கலாச்சாரத்தோட உச்சம், அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. வலதுசாரித்தனம்ங்கிறது ஆக்சுவலா என்ன? ஒரு 10% ஆளுகள்கிட்ட மட்டும்தான் எல்லாமே இருக்கும், அவங்களுக்கு தான் எல்லா வசதிகளும் கிடைக்கும், அவங்க மட்டும்தான் எல்லா போதைகளையும் என்ஜாய் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற 90% மக்கள் இந்த 10% ஆளுகள்கிட்ட அடிமையா இருக்கணும். இந்த 10% ஆளுகளுக்கு கிடைக்கிற வசதி வாய்ப்புகள் போதையெல்லாம் பார்த்து அந்த 90% மக்கள் எந்நேரமும் ஏங்கிக்கிட்டே இருக்கணும். அது என்னைக்குமே அவங்களுக்கு கிடைக்கவே கூடாது. அதுதான் வலதுசாரித்தனம்ங்கிறது. சீமான் அதைத்தான் பேசிட்டு இருக்கிறாரு. உலகத்துல எப்பவெல்லாம் ஒரு விஷயம் ஜனநாயகப்படுத்தப்படுதோ, அதாவது அது வரைக்கும் பணக்காரர்களுக்கு மட்டுமே கிடைச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் சாதாரண ஏழைகளுக்கும் சர்வ சாதாரணமா கிடைக்குதோ, அந்த வசதி வாய்ப்புகள்லாம் சாதாரண மக்களுக்கும் போய் சேருதோ, அப்போ உடனே அது கெட்ட விஷயமாயிரும். இந்த அயோக்கியத்தனம் நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே நடக்கிறது தான். பணக்காரர்களுக்கு மட்டுமே கிடைச்சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அதை எல்லாரும் கொண்டாடுவாங்க. சாதாரண பாமரர்களுக்கு அதுவே கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்க, உடனே அது கெட்டதாயிரும், இருக்கவே கூடாத ஒரு விஷயம் ஆயிரும். அத்தனை பேரும் அதுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அயோக்கியத்தனம் உலகம் முழுக்க நடக்குது. அதாவது சிக்கன் இப்போ எல்லாத்துக்கும் கிடைக்குது இல்ல, 100 ரூபா இருந்தால் போதும், யார் வேணும்னாலும் கடையில் போய் சிக்கனை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா ஹோட்டலில் போய் உடனே சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லை. உடனே அது கெட்டதாயிரும், பிராய்லர் கெட்டதாயிரும், சாப்பிடவே கூடாத ஒரு விஷயம் ஆயிரும். ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், ஒரு 10 முட்டையை வாங்கிட்டு வந்து உடனே சமைச்சு சாப்பிடலாம், இல்லை கடையில் போய் யார் வேணாலும் ஆப்பாயில் ஆம்லெட்லாம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு அது எல்லாத்துக்கும் கிடைக்கிற ஒரு விஷயமா இருக்குது இல்லை. உடனே அந்த முட்டை கெட்டதாயிரும். சும்மா அது முட்டையே கிடையாது, முட்டை மாதிரி அப்படிம்பாங்க. அது கோழியே கிடையாது, கோழி மாதிரிம்பாங்க. இன்னைக்கு தேதிக்கு ஆல்மோஸ்ட் அத்தனை பேருமே குறைஞ்சபட்சம் ஒரு அரை லிட்டர் பாலாவது வாங்கி வீட்டில் டீ வச்சு குடிக்கிறோம்ல, உடனே அந்த பால் கெட்டதாயிரும். அதெல்லாம் பாலே கிடையாது, நாட்டு மாட்டு பால் தான் நல்லது, இதெல்லாம் பாலே கிடையாது, பால் மாதிரி அப்படின்னு எலைட்லாம் கூவ ஆரம்பிச்சிருவாங்க. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, பிரியாணிங்கிறது ஒரு காலத்துல கனவு உணவா இருந்தது. சாதாரண ஆட்களுக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காத ஒரு ஐட்டமா இருந்தது. நான் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டேன் தெரியுமா, வேணா கையை மோந்து பாரு அப்படின்னு அது ஒரு பெருமை பீத்துற விஷயமாலாம் ஒரு காலத்துல இருந்தது. பழைய படத்துல கூட செந்தில் பேசுற மாதிரி ஒரு வசனம் வரும், நாங்க தினமும் பழைய சோறும் பச்சை மிளகாயும் தான் சாப்பிடுவோம், அதை தாண்டியெல்லாம் எங்களுக்கு வேற எதுவும் கிடைக்காது. ஆனா நீங்க இன்னைக்கு பிரியாணி போடுறோன்னு சொல்றீங்க, நீங்கெல்லாம் எங்களுக்கு சாமி மாதிரியே அப்படின்னு ஒரு பிரியாணிக்காக, ஒரே ஒரு பிரியாணிக்காக எதிர்த்தாப்புல நிக்கிற ஆளை கடவுளா கும்பிடுற மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை ஒரு காலத்துல இருந்தது. அப்படிப்பட்ட அந்த காலத்துல பிரியாணி ஒரு கொண்டாட்டத்துக்குரிய விஷயமா இருந்தது. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன, தெருவுக்கு 3 பிரியாணி கடை வந்துருச்சு. 100 ரூபாய்க்கெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமா பிரியாணி கிடைக்குது. இப்போ நம்மளால என்னன்றாங்க, பிரியாணி ஒரு ஓவர் ரேட்டட் உணவு, அதெல்லாம் ஒரு உணவா, 100 ரூபாய்க்கு போடுறதெல்லாம் எப்படி பிரியாணியா இருக்க முடியும், அதெல்லாம் சும்மா பிரியாணி மாதிரியே தக்காளி சோத்துல முட்டையும் பீஸும் வச்சு ஏமாத்துறாங்க, இதெல்லாம் பிரியாணியே கிடையாது. 100 ரூபாய்க்கெல்லாம் எப்படிங்க பிரியாணி கொடுக்க முடியும்? நான் போன வாரம் ஹைதராபாத் போயிருக்கும் போது அங்க ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டேன் பாரு, அதுதான் பிரியாணி, உண்மையிலேயே அதுதான் பிரியாணி. போன மாசம் நான் துபாய் போயிருக்கும் போது அங்க ஒரு பாய் வீட்டில் போட்டாங்க பாருங்க, அதுதான் உண்மையான பிரியாணி, இதெல்லாம் சும்மா அப்படின்னு நம்ம ஆளுங்க அவங்களோட எலைட் புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியாணி இப்போ ஒரு மட்டமான உணவுங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது எல்லாத்துக்கும் கிடைக்குது இல்ல, 100 ரூபா இருந்தா போதும் யார் வேணாலும் இமீடியட்டா அதை சாப்பிடலாம்ங்கிற ஒரு நிலைமை இருக்குதுல்ல, அது மட்டமான உணவாயிரும், கெட்டதாயிரும். ஆனா பிரியாணியை நாம இப்பதான் கொண்டாடணும். ஏன்னா வெறும் 100 ரூபாய்க்கு எல்லாருமே வாங்குற ரேட்ல ரைஸு, சிக்கன் பீஸு, முட்டை, தயிர் பச்சடி, குழம்புன்னு அத்தனையும் சேர்த்து அவ்வளவு ருசியான வேற ஒரு உணவு நம்ம ஊர்ல இருக்குதா? இல்லை. ஸோ பிரியாணியை கொண்டாடுறதுக்கு 100 காரணம் இருக்குது. ஆனால் விட மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாத்துக்கும் கிடைக்குதுல்ல, எல்லாரும் ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குதுல்ல. ஸோ நீங்கள் அதை கொண்டாடவெல்லாம் முடியாது, எலைட்ஸ் விட மாட்டாங்க. இப்போ சீமான் ஒயின் ஷாப்புக்கு எதிராக பேசுறதும் அதே தான், வலதுசாரித்தனத்தோட உச்சம்தான். பீரு, பிராந்தி, விஸ்கி எல்லாம் பணக்காரர்களுக்கு மட்டும்தான். 5 ஸ்டார் ஹோட்டல்கள், டூரிஸ்ட் பிளேஸுகள், வெள்ளைக்காரன் வந்துட்டு போகும்போது அவங்களுக்கான ஐட்டம் மட்டும்தான். நம்மள மாதிரி சாதாரண பரதேசி பயல்களுக்கெல்லாம் அண்ணன் அந்த நாத்தம் பிடிச்ச கல்லை ஊற்றுவாரு, குடிச்சிட்டு குழாயை மூடிட்டு போயிடணும். அண்ணன் அதைத்தான் சொல்றாரு, நீ நியாயஸ்தனா இருந்தா என்ன பேசணும்? ஏன் ஆட்சியில் பிராந்தி விஸ்கிக்கெல்லாம் இடமே கிடையாது, கல்லு கடை மட்டும்தான், அது பணக்காரனா இருந்தானா ஏழையா இருந்தானா எல்லாத்துக்கும் அதுதான் அப்படின்னு தானே சொல்லணும். இது என்ன அயோக்கியத்தனம்ங்கிறேன். இந்த கூத்து தான் மதுவிலிருந்து மக்களை காப்பாத்துறோம்னு கூவுற அத்தனை ஊர்லயும் நடக்குது. குஜராத்தில், சவுதி அரேபியால, எல்லா ஊர்லயும் இதுதான் நடக்குது. குஜராத்தில் மதுவிலக்குங்கிறது ரொம்ப சக்சஸ் தான். ஆனா ஏழைகள் செத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா மதுவிலக்கு அமல்ல இருக்கிற குஜராத்தில் இருக்கப்பட்டவன்லாம் பிளாக் மார்க்கெட்ல பிராந்தி விஸ்கி எல்லாம் வாங்கி அவன் குடிச்சுக்கிறான், அவன் சந்தோஷமா இருந்துக்கிறான். இல்லாதவன்லாம் இந்த மாதிரி இல்லீகல் லிக்கரை தேடி போறான், சாராயம் இன்ன பிற ஐட்டங்களை தேடி போறான், அவனே காய்ச்ச முயற்சி பண்றான், அதுல தவறு நடக்கும்போது சாகுறான். சவுதியில இதே கூத்து தான். சவுதியில சாராயம் காய்ச்சி ஜெயிலில் கிடக்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்தூர் ஏழைகள் தான். இருக்கப்பட்ட பணக்காரனுக்கெல்லாம் பக்கத்துல பக்ரைன் இருக்குது, அங்க பார் இருக்குது, பப் இருக்குது, எல்லாம் இருக்குது.
அவன் அங்கே போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுறான். அதுக்கு வழி இல்லாத சாதாரண ஏழைகள் உள்ளூர்லேயே சாராயம் காய்ச்சி மாட்டிக்கிறான், ஜெயிலில் கடந்து சாகுறான். மதுவிலக்கு அமலில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் பணக்காரனுக்கு எல்லாம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது, இல்லாதவன் தான் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். சீமானா அந்த பீத்த கதையை தான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் பணக்காரனுக்கு மட்டும்தான் பீர் பிராந்தி எல்லாம், மற்ற பரதேசி பயல்களுக்கெல்லாம் கல்லு தான் அப்படின்னு அண்ணன் கூவுறதை கேட்டு ஆர்கசம் அடைகிற கூமிட்ட தம்பிகள்ட்ட எல்லாம் நான் இன்னொரு விஷயம் கேட்கணும். அதாவது அண்ணன் கல்லுக்கும் பீர் பிராந்திக்கும் இந்த பீத்த கதையை சொல்றாருல, இது அப்படியே பிரியாணிக்கு பொறுத்துனா நாமெல்லாம் என்னடா பண்றது? பிரியாணிங்கிறது நம்ம முப்பாட்டுனுங்கெல்லாம் பார்த்ததே இல்லாத ஒரு உணவு. அதெல்லாம் நம்ம முப்பாட்டுனுங்களுக்கு என்னன்னே தெரியாது. தமிழர் கலாச்சாரத்தில் இதுக்கு முன்னாடி பிரியாணி இருந்ததே கிடையாது. அதனால நம்மளோட உணவுங்கிறது பழைய சோறும் பச்சை மிளகாயும் தான். கம்மஞ்சோறு, சோளச்சோறு, கேழ்வரகு கஞ்சி இதெல்லாம் தான் நம்ம முப்பாட்டுனுங்க குடிச்சிக்கிட்டு இருந்தானுங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு பிரியாணி வேணும்னா நீயே 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்க, இல்லைன்னா ஏதாவது டூரிஸ்ட் ஸ்பாட்டில் போய் சாப்பிட்டுக்க, இல்லைன்னா வெள்ளைக்காரன் வரும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்தானா சாப்பிட்டுக்க, அவ்வளோதான். மற்றபடிக்கு எந்த இடத்துலையும் பிரியாணி கடை கிடையாது, எல்லா இடத்துலையும் பழைய கஞ்சி கடை தான் அப்படின்னு அண்ணன் சட்டம் போட்டாருன்னா இதுக்கு என்னடா பண்ணுறது? நீங்கள் நாம் தமிழரை ஆதரிச்ச குற்றத்துக்காக அந்த கர்மத்தை நீங்கள் சகிச்சுக்கலாம். நாங்கள் என்ன கூந்தலுக்கு சகிச்சுக்கணும்? நாங்கள் என்ன கூந்தலுக்கு உங்களோட சேர்ந்து பழைய கஞ்சியை மட்டுமே குடிச்சுக்கிட்டு இருக்கணும்? என்னடா அநியாய கூந்தலான பேச்சு இதெல்லாம். பணக்காரனுக்கு மட்டும்தான்டா பிரியாணி, உங்களை மாதிரி பரதேசி பயல்களுக்கெல்லாம் பழைய சோறு தான்டா அப்படின்னு உங்க நொன்ன சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா சொல்லுவாரு. ஏன்னா உங்க நொன்னனை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட பேச்செல்லாம் கிடையாது. அவரோட ஆட்சியில நாம விருப்பப்பட்டதையெல்லாம் நாம சாப்பிட முடியாது. அவரு நமக்கு எதை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ, நாம எதை சாப்பிடணும்னு அவர் முடிவு பண்றாரோ அதைத்தான் சாப்பிட முடியும், அதைத்தான் குடிக்க முடியும். இப்ப மறைமுகமா அதைத்தான் சொல்றாரு. பீர் பிராந்தியெல்லாம் உங்களுக்கு கிடையாது, கல்லு தான், அதை குடிச்சிட்டு சாவுங்க, அவ்வளவுதான் அண்ணன் சொல்றது. அதே மாதிரி கள்ள சாராயம் நல்ல சாராயம்னு ஒரு பீத்த பஞ்சு டயலாக சீமான் ரொம்ப நாளா பேசிக்கிட்டு திரியிறாரு. கூமட்ட தம்பிகள்லாம் என்னன்னு புரியாம கைதட்டிட்டு திரியிறானுங்க. கவர்மெண்டே வித்தா அது நல்ல சாராயம், அதுவே அந்த பக்கம் தனியார் ஒருத்தன் காய்ச்சி வித்தானா அது கள்ள சாராயமா? என்னடா இது பித்தலாட்டம், இது எப்படா நல்ல சாராயமாவும் அது எப்படா கள்ள சாராயமாவும் அப்படின்னு அண்ணன் அப்படியே அள்ளி கொட்டுவாரு. கூமுட்ட தம்பிகளும் குபு குபுக்குன்னு அவனுங்க மங்குக்கு கொட்டுவானுங்க ஆனந்த கண்ணீரை. அடே தற்குறிகளா, எதுவுமே சட்டப்படி நடந்தாதான்டா அது நல்லது, அதுக்கு வெளியில நடக்கிற எல்லாமே கெட்டது, அது எல்லாமே கல்லது தாண்டா. இந்த அடிப்படை கூட புரியாத தத்தி முண்டங்களான உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தான் எனக்கு தெரியல. இப்போ நல்ல பணம் கள்ள பணம் இருக்குது. நல்ல பணம்னா என்ன? கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டிட்டா அது நல்ல பணம், கட்டலைன்னா அது கள்ள பணம். பணத்தில் ஏதாவது நல்ல பணம் கள்ள பணம் இருக்குதா? இல்லை அதோட மதிப்புல ஏதாவது மாற்றம் இருக்குதா? கள்ள பணத்தை கொண்டு போய் கடையில் கொடுத்தாலும் அவன் அதுக்குண்டான சாமானத்தை தரத்தான் செய்வான். கவர்மெண்ட்டுக்கு அதுக்குண்டான டேக்ஸை கட்டலைன்னா அது கள்ள பணம், கருப்பு பணம், அவ்வளவுதான்டா. புரியுதா? இது உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களை மாதிரி தத்தி முண்டங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா கிளுகிளுப்பா ஒன்று சொல்றேன். இப்போ அவன் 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 மனைவியை லவ் பண்ணாதான் அதுக்கு பேரு நல்ல காதல. இதுவே அவன் அடுத்தவன் மனைவியை லவ் பண்ணான்னு வச்சுங்க, அதுக்கு பேரு கள்ள காதல. இதுக்கு ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்குது தெரியுதா? அவ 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 மனைவியை லவ் பண்ணணும், அவ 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 புருஷனை லவ் பண்ணணும், அதுக்கு பேர் தான் நல்ல காதல. மாத்தி பண்ணுனா அதுக்கு பேரு கள்ள காதல. இப்போ ரெண்டுக்கும் இடையில இருக்கிற விஷயம் ஒண்ணுதான், லவ் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் இணையும் போது கிடைக்கிற இன்பம் ஒண்ணுதான், ஆனா பேரு வேற. அது நல்ல காதல, இது கள்ள காதல. புரியுதா? இதுதான் கள்ள சாராயத்துக்கும் நல்ல சாராயத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இதுலயும் புரியலனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு விளக்கம் சொல்லியே எனக்கு வயசாயிரும் போலயே, இதுக்கு மேலையெல்லாம் என்னால் தம் கட்ட முடியாது. எதுவாக இருந்தாலும் அடுத்த வீடியோவில் பேசிக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.